அங்க இல்ல, வெளியே போட்டாச்சு.
வேளாங்கண்ணியில் மழை உழுது ஃப்ரெண்ட்ஸ். கோயில் போயிட்டு வந்தோம். அங்கே பழைய பழைய கோயில் நடந்து போகலான்னு போகிற நேரத்தில் மழை வந்துருச்சு. பாதி பேர் கோயில் பக்கத்தில் இருக்காங்க, நாங்கள் வீட்டில் இருக்கோம்.
ஒரே
ஆ வரட்டா? போமா? போ போ, போகலாம் வாங்க. போலாமா? போங்க.
இந்த மனுஷன் மட்டும் இருக்க சொல்ல வேண்டியதில்ல. ஒரே தோல்ல தொங்கிட்டே கிடக்கணும். வா,
வா. மழை தூறுது.
தோல்ல தொங்கிட்டே கிடக்கணும்.
அவியல்களே கோயில் முன்னாடி தான் ஒதுங்கி நிற்கிறவ.
ஆ,
எல்லாரும் கோயில் முன்னாடி தான் ஒதுங்கி நிற்கிறவ.
அப்படியா?
ஆமா,
அது
இங்க இருந்து அங்க வர போகணுமே.
யா. ம். ஆ, பைக் இல்லை. அப்போ பைக் கொண்டு ஊரில் பைக்கில் போகணும்.
பைக்ல போகணுமா? ஆ,
ஓ,
அப்ப அங்க பைக்ல ஒண்ணும் கிடையாது. பைக்ல ஒண்ணும்.
இப்ப மழை வேகமா தான் உழுது.
அது.
மழை வேகமா தான் உழுது.